தஞ்சாவூர் மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் இறுதித் தேர்வு முடிந்ததும் நண்பர்களுக்கு பிரியாவிடை அளித்துச் சென்றனர். தமிழகம் முழுவதும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கடைசி தேர்வு நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த நிலையில் தஞ்சாவூரைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்கள் அனைவரும் தேர்வுகள் எழுதி வெளியே வரும்போது ஒருவருக்கொருவர் பேனாமையை சட்டையில் தெளித்து மகிழ்ந்தனர். மேலும் பள்ளி வாழ்க்கை முடிந்து மீண்டும் கல்லூரி வாழ்க்கையில் நுழைய உள்ள நிலையில் நண்பர்களை பிரிய மனமில்லாமல் பிரிந்து சென்றனர்.
3ஆம் தேதி ஆரம்பிச்ச எக்ஸாமு இப்போ 25 முடியுது இன்னைக்கு. ஆனால் என்ன, பசங்கள்லாம் விட்டு பிரியவும் மனசு கஷ்டமாக இருக்குது. இத்தனை வருஷம் கூட, 2 வருஷம் கூடயே இருந்து படிச்சுட்டு இருந்த பசங்க இப்போ எக்ஸாம் எழுதிட்டோன்னே லாஸ்ட் இதில் ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அடுத்த காலேஜ், இது காலேஜ் போயிட்டு அங்கே புது புது நண்பர்கள் கிடைப்பாங்க. இருந்தாலும் பள்ளி நண்பர்கள்ன்றது ஒரு தனி இது.
இந்த 5 தேர்வுகளும் எளிமையாக கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த எக்கனாமிக்ஸ் எக்ஸாமும் எங்களுக்கு எளிமையாக கேட்டிருந்தாங்க. கடினமாகவும் இல்லாமல் எளிமையாகவும் இல்லாமல் 70 மார்க்குக்கு மேலே எடுக்கிற மாதிரி நல்லா கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி 5 மார்க்கில் இருக்கக்கூடிய கணக்குகளும் நாங்கள் படித்த கணக்கு அப்படியே ஈஸியாக கேட்டிருந்தாங்க. இந்த ஸ்கூல் விட்டு இது எங்களோட லாஸ்ட் எக்ஸாம், எங்களோட லாஸ்ட் நாள். நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் மிஸ் பண்ணுறோம்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியைச் சேர்ந்த 12ஆம் வகுப்பு மாணவர்கள் இறுதித் தேர்வு முடிந்ததை அடுத்து பட்டாசு வெடித்து கொண்டாடினர். மேலும் பேனாமையை சட்டையில் தெளித்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.